Karur சம்பவத்துக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட தவெக வந்து ஒரு நிலை தடுமாறி போச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. நிச்சயமாக நாம எதிர்பார்த்த மாதிரியே விஜய் வந்து ஒரு மனப்பூர்வமாக அவங்க கிட்ட மனம் முருகி தான் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன்னா பல பேருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்க்கும்போது சில பேர் காலில் எல்லாம் விழுந்திருக்காரு. அதைத்தான் இன்னைக்கு பல பேர் நடிப்பு அப்படின்றாங்க. எல்லாத்துக்கும் மேலே வந்து ஒரு நடிகர் சிரிச்சாலும் நமக்கு நடிப்பா தெரியும், அழுதாலும் ஒரு நடிப்பா தெரியும். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட விஜய் சந்திக்கிறதுங்கிறது ரொம்ப பர்சனலான விஷயம். அதை வந்து நீங்க வந்து ஒரு வீடியோ எடுக்க வச்சு அல்லது ஊடகங்களை அனுமதிச்சு அதை பண்றது அப்படிங்கிறது அந்த குடும்பத்தையே அசிங்கப்படுத்துற ஒரு விஷயம். அதை வந்து அவர் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிருக்காரு. ஆனா இந்த உணர்வை கூட வந்து அந்த சமூக ஊடகங்களில் வந்து ஆக்டிவா இருப்பவங்களும்
இப்போ விஜய் அவர்கள் இந்த சுயநலமான மனிதர்னு சொல்றாங்க சார்.
சரி நம்ம தான் பணத்தை கொடுத்துட்டோம்ல, நம்ம கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அடுத்த வேலையை பார்க்காம அவங்க கிட்ட நம்ம மனமுருகி மன்னிப்பு கேட்கணும்னு ஒருத்தர் முன் வர்றாரு, ஒருத்தர் நினைக்கிறாரு அப்படிங்கிறது வந்து எப்படி சுயநலமா இருக்க முடியும்? பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த யாருமே இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கவே இல்லை. விஜயை எப்படி வீழ்த்துவதுன்னு வழி தெரியாம பல்வேறு ஆயுதங்களை கையில் எடுக்கிறாங்க. அப்படி ஒன்னா இந்த விமர்சனத்தை அவங்க முன் வைக்கிறாங்க.
அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தவெக அந்த எழுச்சியை வந்து நம்மளால இப்போ பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த தேர்தலுக்கு வந்து தயாராகிட்டாங்களா சார் இப்போ தவெக?
நிச்சயமாக அதுல எந்த மாற்றமே இல்லை. அந்த தேர்தலை மனதில் கொண்டுதானே கரெக்டா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால அந்த கட்சியை அவர் ஆரம்பிச்சது.
Ariza Shirts and Trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் வலைபேச்சு ஜே பிஸ்மி சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திச்சிட்டாரு. அவருக்கான அந்த ஆறுதலும் வந்து சொல்லியிருந்தார். இப்போ அந்த மக்களுமே விஜய் கிட்ட எங்ககிட்ட வந்து மண்டியிட்டு அழுதார், இதெல்லாம் வந்து சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அந்த விமர்சனங்களை வந்து நம்மளால ஏற்றுக்க முடியல. விஜய் வந்து ஒரு நடிகர், அவருக்கு சொல்லவா வேணும், இந்த மாதிரி அழுதுலாம் ரொம்ப ஈஸியா அழுதுட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரி இந்த விமர்சனம் வந்து வருது. தவெக திரும்பவும் அந்த வீரியம் கொண்டு எழுதுறதை நம்மளால பார்க்க முடியுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட தவெக வந்து ஒரு நிலை தடுமாறி போச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்து என்ன பண்ணுறது, அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது கூட தெரியாத ஒரு நிலையில தான் இருந்தாங்க. அதனால தான் அவர்கள் வந்து நீண்ட மௌனம், ஒரு நீண்ட தலைமறைவு, இது எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகரணும் அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், அந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க, அவங்க குடும்பத்துக்கு நம்ம வந்து ஒரு ஆறுதல் சொல்லணும், அவங்கள சந்திக்கணும். இதுதான் விஜயினுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் நடைமுறையில் அது சாத்தியம் இல்லை. காவல்துறையில் போய் அனுமதி கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்க. கொடுக்க மாட்டேங்கிறது மட்டும் இல்லை, இவங்களுடைய அந்த கோரிக்கைக்கு வந்து அங்கிருந்து பதில் வருவதற்கே ஒரு ரொம்ப நாள் எடுத்துக்கிறாங்க. அப்போ ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது விஜய் அமைதியாக இருக்கார், விஜய் அந்த குடும்பத்தை போய் பார்க்கல, விஜய் வந்து பதுங்கிட்டாரு, பம்மிட்டாரு. ஸோ இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ தான் விஜய் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே நம்ம சந்திக்கிறதுக்கான அனுமதி ஒரு பக்கம் வர்றபடி வரட்டும், அதுக்கு முன்னே அந்த குடும்பத்தோடு நம்ம பேசிடுவோம் அப்படின்னு தான் அந்த வீடியோ காலில் அவங்க கிட்ட பேசுனது. அது மட்டும் இல்லை, அவர் ஏற்கனவே அறிவித்த மாதிரி அந்த குடும்பங்களுக்கு அந்த இருபது லட்ச ரூபா உதவித்தொகையும் வந்து அவர் பேங்க் மூலமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணார். பட் இதெல்லாம் பத்தாது, அவர்களோடு நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வேறு வழியே இல்லாமல் மகாபலிபுரத்துக்கு அவங்கள கூப்பிட்டு அவர் அந்த சந்திப்பை நிகழ்த்தினார். நிச்சயமாக நாம் எதிர்பார்த்த மாதிரியே விஜய் வந்து ஒரு மனப்பூர்வமாக அவங்கக்கிட்ட மனம் முருகி தான் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன்னா பல பேருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்க்கும்போது சில பேர் காலில் எல்லாம் விழுந்திருக்காரு. அதைத்தான் இன்னைக்கு பல பேர் நடிப்பு அப்படின்றாங்க. பட் இந்த விமர்சனங்கள்லாம் வரத்தான் செய்யும். எல்லாத்துக்கும் மேலே வந்து ஒரு நடிகர் சிரித்தாலும் நமக்கு நடிப்பாக தெரியும், அழுதாலும் ஒரு நடிப்பாக தெரியும். இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். பல வருடங்களுக்கு முன்பு நடிகர் ராம்கி, இன்னைக்கு தெரியும், ஒரு காலத்தில் ஒரு பிஸியான ஹீரோ, எனக்கு ரொம்ப நண்பர். அப்போ நானும் ராம்கியும் ஒருத்தரை உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ ராம்கி வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். அதுதான் இந்த சம்பவத்துக்கு சரியான பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், உங்களுக்கு என்னப்பா நீங்கள்லாம் பெரிய நடிகர், ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிவிட்டேன். அப்போ ராம்கி சொன்னார், உங்களுக்கெல்லாம் நடிகர்னு பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியும், எங்களுக்குள்ளே வந்து எவ்வளவு பெயின் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாரு. நான் உடனே என்ன உங்களுக்கு இருக்குன்னு கேட்டேன். அப்போ அவர் சொல்கிறாரு, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, நான் போய் அழுதுகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் ஒருத்தன் பாருங்க, இந்த cinema வில் பார்க்குற மாதிரியே இருக்குல்லன்னு ஒருத்தன் சொல்கிறான். யோசிச்சு பாருங்க, ஒரு அம்மாவுடைய மறைவு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அதை நம்ம அழுகும் போது கூட அங்கே சுற்றி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய உணர்வுகள் வெளிப்படுத்துதலை பார்த்தீங்கன்னா ஒரு நடிப்பாக பார்க்குறாங்க. என்ன அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலும் நடக்கிற மிக முக்கியமான விஷயம் திருமணம். முக்கியமாக மனைவிக்கு நம்ம தாலி கட்டுற அந்த கணம், அதை வந்து ஒவ்வொருத்தனும் அவனுடைய வாழ்க்கையின் கடைசி நிமிஷம் வரைக்கும் ரீவைண்ட் பண்ணி பார்க்குற ஒரு தருணம் தானே.
ம், ம்.
இப்போ என்ன மாதிரி நடிகனுக்கு அவன் பொண்டாட்டிக்கு தாலி கட்டும்போது அது ஒன்றுமே பண்ணாது, எந்த சலனத்தையுமே ஏற்படுத்தாது. ஏன்னா இதே மாதிரி நான் நூறு தடவை நூறு படத்தில் நான் தாலி கட்டியிருப்பேன், நூறு பொம்பளைங்க கழுத்தில் வேறு நடிகை கழுத்தில் நான் தாலி கட்டியிருப்பேன். அப்போ என் உண்மையான மனைவிக்கு நான் தாலி கட்டும் போதும் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு பெரிய இம்பேக்டே இருக்காது. இதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சோகம், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு ராம்கி சொன்னார். இன்னைக்கு இந்த விஜய் சம்பவத்துக்கு இவங்க இன்னைக்கு சொல்கிற விமர்சனத்தை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அதுதான் தோணுச்சு. விஜய் உண்மையிலேயே மனப்பூர்வமாக மனம் உருகி கண்ணீர் விட்டிருந்தாலும் அங்கே போன யாரோ ஒருத்தருக்காவது அடடா விஜய் வந்து படத்தில் பார்த்த மாதிரியே அழுகுறாருன்னு கண்டிப்பாக தோணியிருக்கும். பட் ஒரு நடிகராக இந்த மாதிரி தன்னுடைய உணர்வுகளை பொதுவெளியில் வெளிப்படுத்தும் போது அது வந்து தவிர்க்கவே முடியாது. இப்போ உதாரணத்துக்கு அவர் விக்கிரவாண்டிலையும் மதுரையிலையும் நடந்த அரசியல் மாநாட்டில் கோபாவேசமாக ஆவேசமாக பேசுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதையும் கூட பல பேர் இங்கே பாருங்க cinema வசனம் மாதிரி பேசுறாருன்னு சொன்னாங்கல்ல, கிட்டத்தட்ட இது அதை மாதிரியான ஒரு விமர்சனம் தான்.
இப்போ இதனாலதான் அந்த மீடியாக்கள்லாம் உள்ள விடல, அந்த கேமரா மூலியமா வீடியோ எடுக்கிறதெல்லாம் தவிர்த்தாங்களா?
இல்லை, அப்படி கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட விஜய் சந்திக்கிறதுங்கிறது ரொம்ப பர்சனலான விஷயம். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு வீடியோ எடுக்க வச்சு அல்லது ஊடகங்களை அனுமதித்து அதை பண்ணுறது அப்படிங்கிறது அந்த குடும்பத்தையே அசிங்கப்படுத்துகிற ஒரு விஷயம். அதை வந்து அவர் செய்யக்கூடாதுன்னு நினச்சிருக்காரு. இன்னொன்று, எல்லாத்தையுமே நீங்கள் ஊடகம் முன்னால் எப்படி பண்ண முடியும்? ஆனால் இந்த உணர்வை கூட வந்து இந்த ஊடகங்களும் அந்த சமூக ஊடகங்களில் வந்து ஆக்டிவாக இருப்பவங்களும் புரிஞ்சிக்கவே இல்லை. எந்த அளவுக்கு அப்படின்னா, அந்த விஜய் வந்து அந்த நாற்பத்தோரு குடும்பத்தினரை சந்திக்கிறதுக்கு வந்து எந்த ஊடகமும் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலை. ஏன்னா யாரையுமே இவங்க அனுமதிக்கலை. ஆனால் ஒரு ஹால்குள்ளே எல்லாரும் உட்காந்துருக்காங்க, விஜய் உள்ளே வர்றாரு, வந்து எல்லாருக்கும் டீ கொடுக்குறாரு, மிக்சர் கொடுக்குறாருங்கிற மாதிரியான படங்களை எல்லாம் போட்டு இது பார்த்தீங்கன்னா அங்கே நடந்தது மாதிரி பரப்புகிறாங்க. ஆனால் உண்மையில் அது பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரதிநிதிகள் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சாவுல இறந்தவங்களை வந்து அவர் பனையூரை சந்திச்சார் தெரியுமா, அந்த ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் எடுத்து போட்டு இங்கே நடந்த மாதிரி அதை பரப்புனாங்க. என்னன்னா இவங்களுக்கு வந்து அந்த அரிப்பு, விஜய் குறித்து ஏதாவது கிடைக்காதா, இதையெல்லாம் சமூக ஊடகங்களில் அள்ளி போட்டு நம்ம லைக்ஸ் வாங்கணும், அந்த ஷேர் வாங்கணுங்கிற அந்த அரிப்பு தான் இருக்க தவிர இவர்களுடைய உணர்வுகளை வந்து புரிஞ்சிக்கிற தன்மை வந்து இங்கே யாருக்கிட்டையும் இல்லை.
விஜய் அவர்கள் வந்து ஒரு சுயநலமான ஒரு மனிதர். ஆறுதல் சொல்றதுக்கு கூட நாங்க தான் இவரை தேடி வரணும், அவர் எங்களை தேடி வந்து வரமாட்டார். ஆட்சி அமையத்துக்கு மட்டும் மக்கள் வந்து தேவை. இப்போ ஏதாவது ஒரு சேடானா இவர் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டார். இவரை நாங்க எப்படி வந்து முதல்வராக ஏத்துக்கிறது, இப்போ எலெக்ஷன்ல வந்து இவரை எப்படி நாங்க ஏத்துக்கிறது அப்படின்ற மாதிரி விமர்சனங்களும் வருது சார்.
அதான் அந்த விமர்சனத்தை யார் வைக்கிறான்னு முதல்ல பார்க்கணும். இந்த விமர்சனத்தை அந்த உயிரிழந்த நாற்பத்தோ நாற்பத்தோரு பேருடைய குடும்பத்தினர் வைத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விமர்சனத்தை வந்து நம்ம காது கொடுத்து கேட்கணும். அந்த விமர்சனம்ங்கிறது நூறு சதவீதம் நியாயமானது, அதில் எந்த மாற்றமே இல்லை. ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த யாருமே இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கவே இல்லை. ஒரே ஒரு பெண்மணி மட்டும்தான் அந்த இருபது லட்சத்தை திருப்பி கொடுத்தாங்க. விஜய் குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவாக வந்து ஒரு கமெண்ட் அடித்தாங்க. அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லேயே தெரியுது அது வந்து ஒரு குடும்பத்துக்குள் நடக்கிற ஒரு வேறொரு பாலிடிக்ஸுங்கிறது. அதாவது ஒரு பத்து நாளைக்கு முன்னே விஜய் அந்த வீடியோ காலில் பேசினதுக்கு பிறகு இதே பெண்மணி பேட்டி கொடுக்குறாங்க, விஜயை பற்றி பயங்கர பாசிட்டிவாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்த பிறகு பார்த்தா விஜய் வந்து எங்கள் வீட்டுக்கு வரல, நான் தேடி போக மாட்டேன், அதனால இருபது லட்சத்தை நான் திருப்பி அனுப்பிச்சிட்டேன் அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க. அப்போவே ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆனால் பாருங்க அவருடைய அக்கா குடும்பத்தை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது. அப்போ என்னன்னா இந்த குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதில் வந்து அவங்க அதிருப்தியுற்று இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்து அவங்கள பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வசதியான குடும்பத்தை சேர்ந்தவராக தெரியலை, ஒரு செல்வ செலு செழிப்பு மிக்கவராகவும் தெரியலை, ஒரு மிடில் கிளாஸு அல்லது ஒரு லோயர் மிடில் கிளாஸாக தான் தெரியுது நமக்கு. அப்போ ஒரு லோயர் மிடில் கிளாஸுக்கு இருபது லட்சம்ங்கிறது எவ்வளோ பெரிய பணம். அந்த பணத்தை என்னதான் விஜய் மேலே கோபம் இருந்தாலும் திருப்பி அனுப்புவாங்களா? அப்போ இவங்க திருப்பி அனுப்பியிருக்காங்க அப்படின்னா இருபது லட்சத்துக்கும் அதிகமான தொகை அவருக்கு கிடைச்சிருக்கு அல்லது கிடைப்பதாக உறுதியளிக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தான் இவர் இருபது லட்சத்தை திருப்பி கொடுத்தார் அப்படின்னு தான் நமக்கெல்லாம் தோணுச்சு. இது வந்து நம்மளுடைய அனுமானம் தான். அதுக்கப்புறம் நேற்று ஒரு வீடியோ பார்க்குறேன், செந்தில் பாலாஜி வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு ப்ரோக்ராமில் கலந்துக்கிறாரு. அதில் இந்த பெண்மணி திமுக பேட்ஜ் அணிந்து அங்கே உட்காந்துருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் தொகுத்து பார்க்கும்போது இந்த இருபது லட்சத்தை திருப்பி கொடுத்ததற்கு பின்னணியில் செந்தில் பாலாஜியும் திமுகவும் இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. மற்றபடி யாருமே விஜயினுடைய இந்த செயல் குறித்து நெகட்டிவாக கமெண்ட் அடிக்கவே இல்லை, திமுக இணைய கூலிப்படையை தவிர. என்னன்னா அவங்க விஜயை எப்படி வீழ்த்துவதுன்னு வழி தெரியாமல் பல்வேறு ஆயுதங்களை கையில் எடுக்கிறாங்க. அப்படி ஒன்றா இந்த விமர்சனத்தை அவங்க முன் வைக்கிறாங்க.
இப்போ விஜய் அவர்கள் இந்த சுயநலமான மனிதர்னு சொல்றாங்களே சார், இப்போ நீங்க அவர் கூட ஆரம்ப காலகட்டத்திலேருந்து டிராவல் பண்ணியிருப்பீங்க, நீங்களே பர்சனலாக பார்த்துருப்பீங்க, அவர் இப்படிப்பட்ட மனிதர் தானா முதல்ல?
அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களும் எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. அதுக்கப்புறம் எல்லா மனிதர்களும் எல்லோரிடமும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முகத்தை காட்டுவேன், அதே இது இன்னொரு நபர்கிட்ட வந்து நான் வேறொரு முகத்தை காட்டுவேன். இப்போ நீங்கள் நான் உங்ககிட்ட காட்டின முகத்தை வச்சு என்னை நீங்கள் ஒரு மாதிரி மதிப்பிடுவீங்க, அது நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ. நான் இன்னொருத்தர்கிட்ட காட்டுற முகத்தை வச்சு அவர் என்னை நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ மதிப்பிடுவார். இதுதான் இயல்பு. இதற்கு விஜயும் விதிவிலக்காக இருக்க முடியாது. இப்போ நான் பழகிய வரையில் விஜய்கிட்ட வந்து நான் எந்த சுயநலத்தையும் நான் பார்க்கல. அதனால நான் அப்படி வந்து அவர் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அதே நேரம் இப்போ அவர்கிட்ட ஒரு ஒர்க் பண்ணுறவரோ அல்லது அவரோடு தினமும் நெருங்கி பழகிற ஒருத்தவரோ என்னை விட இன்னும் அதிகமாக விஜயை வந்து பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க வேற ஒரு கருத்தை சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்றைக்கு விஜய் சுயநலமானவர்னு ஒருத்தர் விமர்சனம் பண்றாரு பாருங்க. அவர் வந்து விஜயை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிட்டார்? இவர் சுயநலமானவர்னு அவருக்கு எப்படி தெரியும்? இன்னும் சொல்ல போனால் அந்த கருத்தை சொன்னவர் விஜயை வந்து திரையில் தவிர வேற எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் அவரை சுயநலமானவர்னு சொல்ல முடியும்? அதுக்கப்புறம் விஜய் சுயநலமானவராக இருந்திருந்தால் இந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இருபது லட்ச ரூபா கொடுப்போன்னு அவருக்கு தோணி இருக்குமா? தமிழ்நாடு அரசே அந்த பணம் கொடுக்கல, புரியுதா இல்லை? ஏன்னா இந்த துயர சம்பவத்துக்கு அங்கே இருக்கிற அந்த நிர்வாக தோல்வியும் ஒரு முக்கியமான காரணம். ஆனால் விஜய் கொடுத்தது ஒரு மிகப்பெரிய தொகை. ஒரு சுயநலமான ஒருத்தர் வந்து அப்படியெல்லாம் பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லையே. அதுக்கு அடுத்து சரி நம்ம தான் பணத்தை கொடுத்துட்டோம்ல, நம்ம கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அடுத்த வேலையை பார்க்காம அவங்க கிட்ட நம்ம ம- வந்து மன்னிப்பு கேட்கணும், மனமுருகி மன்னிப்பு கேட்கணும்னு ஒருத்தர் முன் வர்றாரு, ஒருத்தர் நினைக்கிறாரு அப்படிங்கிறது வந்து எப்படி சுயநலமா இருக்க முடியும்? அதனால பார்த்தீங்கன்னா இது எல்லாமே விஜய் மீது பொறாமை கொண்ட, வைத்தெரிச்சல் கொண்ட ஒரு கூட்டத்தினுடைய விமர்சனமாக தான் நான் பார்க்கிறேன்.
அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தவெக அந்த எழுச்சியை வந்து நம்மளால இப்போ பார்க்க முடியுது சார். நெல்மணிக்கு எதிராக அந்த அறிக்கை விடுறதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த முப்பது பேருக்கு கொண்ட இந்த குழு அமைக்கிறதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இந்த பொதுக்குழு செயற்குழு நடக்கிறதையும் கேள்விப்படுறோம். அந்த தேர்தலுக்கு வந்து தயாராகிட்டாங்களா சார் இப்போ தவெக?
நிச்சயமாக அதுல எந்த மாற்றமே இல்லை. அந்த தேர்தலை மனதில் கொண்டு தானே கரெக்டாக ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால அந்த கட்சியை அவர் ஆரம்பிச்சது. அதோட அர்த்தம் என்னன்னா, இப்போ இந்த தேர்தலை நம்ம சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஆனால் யாருமே எதிர்பாராத ஒரு துரதிர்ஷ்டவசமான சம்பவமாக அந்த கரூர் சம்பவம் நடந்துருச்சு. அதனால அவங்க வந்து கொஞ்சம் நிலை குலைந்து போனது உண்மைதான். இன்னொன்று, அரசியலில் அவங்களுக்கு பெரிய அனுபவம் இல்லை. அப்போ இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது அதை எப்படி எதிர்கொள்றதுங்கிறதே அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு மட்டும் இல்லை, வேற யாருக்கு நடந்திருந்தாலும் இதே மாதிரியான ஒரு சூழலுக்கு தான் அவங்களும் தள்ளப்பட்டிருப்பாங்க. அதில் இவர்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு சிக்கல் வரும்போது என்ன செய்வதுன்னே தெரியாமல் திகைத்து நின்று இன்னைக்கு மெல்ல மெல்ல அதிலிருந்து மீண்டு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த குடும்பத்தினர் அவர் சந்திக்கிறாரு. சந்தித்த உடனே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு அறிக்கை வருது. டெல்டாவில் அந்த நெல் கொள்முதலில் வந்து திமுக அரசனுடைய அந்த மெத்தன போக்கு, அந்த மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க, கமிஷன் கொடுக்காததுனால் அந்த நெல் கொள்முதலை தாமதப்படுத்துகிறாங்க. அது எல்லாம் ம அதனால் அந்த நெல் மூட்டைகள் மழையில் நனைது, மழையில் நனைஞ்சதால் பார்த்தீங்கன்னா அந்த நெல் மூட்டையிலிருந்தே அந்த நாற்று கிளம்பி வர்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதை வந்து விஜய் சுட்டி காட்டி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதுக்கப்புறம் அவர் அவர் புரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பாட்டுக்கு வந்து மாவட்ட செயலாளர்கள்னு பல பேரை நியமிச்சிட்டோம், ஆனால் அதில் யாருக்குமே அரசியல் அனுபவம் கிடையாது. அப்போ அந்த ஒருத்தரால் வந்து அதை டீல் பண்ண முடியாதுங்கிறதுனால இப்போ அவருக்கு துணையாக அல்லது இணையாக இன்னொருத்தர் இருக்கட்டும் அப்படின்னு இன்னொரு பொறுப்பாளர்கள் லிஸ்ட்டை இப்போ ரெடி பண்ணி அவர் அறிவிச்சிருக்கார். ஸோ இது எல்லாமே அந்த தேர்தலை நோக்கிய நகர்வு தான் அது. அந்த நாட்கள் செல்ல செல்ல இன்னும் வீரியமாக அதை செயல்படுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம்.
அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வந்து அந்த பத்து மண்டலங்களா வந்து பிரிக்கிறாங்க. ஒரு மண்டலத்துக்கு வந்து ரெண்டு பொறுப்பாளர்களா அதை பிரிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தொண்டர் அணின்றதை வந்து உருவாக்குறாங்க. அந்த கட்டுக்கோப்பா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ப்ரிப்பேர்டா ஆகிட்டு வருதுன்றது நம்மளால இப்போ பார்க்க முடியுது சார். இந்த பத்து மண்டலங்களுக்கு வந்து சரியா இருக்குமா?
அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து பார்த்தீங்கன்னா, இந்த மாவட்ட செயலாளர், இந்த ஒன்றிய செயலாளர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டு கான்செப்ட். என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குல்ல, அப்போ நீங்கள் ஒவ்வொரு தொகுதிக்குமே வந்து ஒரு செயலாளரை நியமிக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரோவாயிடும். அப்போ ஒருத்தரால் இந்த பகுதியை வந்து கரெக்டாக வந்து நிர்வாகம் பண்ண முடியும், இங்கே இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ண முடியும், மற்ற நிர்வாகிகளை கண்காணிக்க முடியும். இதை எல்லாமே பார்த்தீங்கன்னா சுலபமாக பண்ண முடியும், திறம்பட பண்ண முடியும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த திமுக அதிமுக காலத்தில் இருக்கிற மாதிரியே மாவட்ட செயலாளர், அப்புறம் அங்கே ரெண்டு கோஷ்டி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னடா பண்ணுறது, இவருக்கு பதவி கொடுத்தா இவர் கோச்சிக்குவார், இவருக்கு பதவி கொடுத்தா இவர் கோச்சிக்குவார். அப்போ அந்த மாவட்டத்தை ரெண்டாக பிரிக்கிறது என்ன, கிழக்கு மேற்கும்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேர் கிளம்பி வருவாங்க. அப்போ தெற்கு வடக்குன்னு பிரிப்பாங்க. அதுக்கப்புறம் நாலு பேர் கிளம்பி வருவாங்க. அப்புறம் வடமேற்கு வடகிழக்கு தென்மேற்கு தென்கிழக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அதை பிரித்து கட்சிக்குள்ளேயே அந்த கோஷ்டிகள் வளர்வதற்கு இந்த நிர்வாக முறையே ஒரு பெரிய காரணமாயிடும். ஸோ அப்படி இல்லாமல் இரநூத்தி முப்பத்தி நாலு செயலாளர்கள் ஒரு தொகுதிக்கு ஒருத்தருங்கிற மாதிரி பண்ணாங்கன்னா அது நல்லா இருக்கும். பட் இந்த பத்து மண்டலம் அதற்கு பொறுப்பாளர்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. வேணா ஒரு தற்காலிக தீர்வாக வேணா அதை எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம நியமித்த அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு அனுபவ குறைவு இருக்குது. அப்போ அவங்க வந்து யோசனை கேட்பதற்கு ஆலோசனை பெறுவதற்கு அதுக்கு மேலே வந்து ஒருத்தர் அப்படிங்கிற அடிப்படையில் வேணால் இதை ஒத்துக்கலாம். பட் லாங் ஸ்டாண்டிங்காக இது சரியாக இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
Ariza, shirts and trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.